திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, உனது தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். பாம்பன் சுவாமிகள், பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய shanmuga kavasam.
குருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
அவர் செல்லமா பாம்பன் சுவாமின்னா தான் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ பெரிய பேர் இருக்குதா? அவருடைய அம்மா அப்பா வச்ச பேர் அப்பாவு,
அப்பா
இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்மளுக்கு பாம்பன் சுவாமின்னா தான் சீக்கிரமாக தெரியும். அவர் திருவான்மியூரில் ஜீவசமாதி அடைஞ்சார். அங்கேருந்து அனைவருக்கும் நல்லருள் பாலிக்கிறாரு. இந்த சண்முக கவசத்தின் மூலம் நம்மளுடைய தலை முதல் பாதம் வரை பாதுகாப்பு கவசமாக அருளி செய்திருக்காரு. அருமையான கவசத்தை தினந்தோறும் கேட்டு இதன் மூலம் நம்மளுக்கு குமார குருதாச சுவாமிகளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் முருகப்பெருமானுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு 9 சண்முக கவசம்.
shanmuga kavasam பாடல் 9, ஒன்பதாவது கவசம். ஐயுறு மலையன் பாத தமர் 10 விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க.
காக்க மெய்யுடல் முழுதும் ஆதி பகவான் காக்க, நாயக சாகன் தினமும் ஒரு நெஞ்சை காக்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா? இப்போ சண்முக கவசமா அதுவும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கே எங்கள் அப்பன் திருப்புகழை பாடுன்னு சொன்னதுக்கப்புறம்தான் இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு தெரியுது. இத்தனைக்கும் நான் சின்ன போதிலிருந்து 7-8 வயசுலேருந்து முருகப்பெருமானே சரணாகதின்னு இருந்த என்ன, 30 வயசுக்கு மேலே சிவபெருமானே கதின்னு இருந்த என்ன, இப்போ தான் எனக்கு திருப்புகழும் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதினா என்னான்னே தெரியுது. அதில் பாம்பன் சுவாமி, அதாவது நான் இந்த கந்தர் அலங்காரம் இதெல்லாம் படிச்சிருக்கிறேனே தவிர இந்த மாதிரி இந்த குமார குருதாச சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்காருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இந்த கந்தர் அலங்காரம்லாம் போட போய் தான் அதில் இவருடைய வரலாறும் இவருடைய பாடல்களும் இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கினேன். எனக்கே இந்த 60 வயசில் தான் தெரிஞ்சுதுன்னா என்னை மாதிரி எவ்வளோ பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த யூடியூப் மூலம் எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த யூடியூப்காருக்கு என் மேலே என்ன வருத்தம்னு தெரியல. எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேராவது பார்ப்பாங்கன்னு பார்க்குறேன். என் மனக்குறை தீரவே இல்லை. எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். சண்முக கவசம் பாடல் 9. ஐயுறு மலையன் பாத தமர் 10 விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரநகம் காலை காக்க, மெய்யுடல் முழுதும் மாதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் மென்னெஞ்சை காக்க. ஐயுறு மலையன் பாத தமர் 10 விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரநகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் மாதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகந்தினமும் மென் நெஞ்சை காக்க. இந்த பாடலுக்கான விளக்கம். அழகுடைய குன்றுதோறும் ஆடும் குமரன் 10 விரல்களையும் காத்தருள்வானாக. பசுமையுடைய பழனிமலை நாதனான பரமன் உள்ளங்கால்களை காத்தருள்வானாக. மெய்யெனும் உடல் முழுவதும் மூலகாரணனான குற்றமில்லாதவன் என்னும் ஆறுமுகன் காத்தருள்வானாக. தெய்வங்களுக்கெல்லாம் தலைவனான விசாகன் நாள்தோறும் என் நெஞ்சத்தை காத்தருள்வானாக. பார்த்தீங்களா, நம்ம பாம்பன் சுவாமிகள் அருமையான நம்மளுடைய உடலுக்கு கவசத்தை எழுதி கொடுத்துருக்காரு. தினந்தோறும் ஒரு பாடல் எழுதுனாதான் அவருக்கு திருப்தி வருமா. தினம் ஒரு பாட்டு எழுதிட்டு தான் போய் படுப்பாராம். அப்படி ஒரு வழக்கத்தை கொண்டவர் நம்ம பாம்பன் ஸ்ரீ குமார குருதாச சுவாமிகள். அவர் அருளி செய்த இந்த சண்முக கவசத்தை தினந்தோறும் பாடுங்க. உங்களுடைய உடல் நோயும் தீரும், உள்ளத்தினுடைய மன நோயும் தீரும். நமக்கு எந்த கெடுதியும் நேராத வண்ணம் நம்மளுக்கு காத்து நிற்கக்கூடிய கவசம் இது சண்முக கவசம். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஐயுறு மலையன் பாத தமர் பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரநகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் மாதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. வேலும்
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
துணை. ஓம்
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.